அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரபாகர். நான் ஒரு இன்ஜினியராக இருக்கிறேன். எஸ்எம்இங்கிற ஒரு கம்பெனியில் நான் இன்ஜினியராக இருக்கிறேன். நான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து பேச வேண்டிய தலைப்பு என்ன அப்படின்னா, நெகிழி பற்றிய ஒரு விழிப்புணர்வு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் இந்த காணொலியை பார்த்ததுக்கப்புறம் என்னடா இது சம்பந்தமே இல்லாமல் ஒன்று சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி கூட உங்களுக்கு தோணும். இந்த நெகிழி முதல்ல எப்படி உருவாகுது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆயில் அண்ட் கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? நமக்கு வந்து பெட்ரோல் வருது, டீசல் வருது, கெரோசின் வருது. இந்த மாதிரியான ஃபீல்டில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். குருடாயில்னு சொல்லிட்டு நம்ம வந்து பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கிற ஒரு ஆயிலில் வந்து நம்ம இந்த மாதிரியான தரம் பிரித்து பெட்ரோல், டீசல் இது எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் கடைசியாக நமக்கு மிஞ்சக்கூடிய ஒரு ஒரு ஐட்டம் தான் வந்து நாப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பிளாஸ்டிக் உருவாகிறதுக்கான ஒரு முக்கியமான பொருள். ஸோ இந்த பொருள் வந்து நம்ம ஒரு ஒரு லிட்டர் பயன்படுத்தும் பொழுதும் ஒரு பத்து கிராம் அளவுக்கு அந்த நாப்தா சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த எரிபொருள்களை யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பிளாஸ்டிக் இந்த உலகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிளாஸ்டிக்கை வந்து எரிபொருளை வந்து தரம் பிரித்து எடுக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் வந்து வைக்க முடியாது. அதனால தான் வந்து வெளியில நமக்கு வந்து பிளாஸ்டிக் அப்படிங்கிறது வந்து மிக மிக எளிமையாக ரொம்ப விலை குறைந்த விலை மதிப்பு இல்லாத ஒரு பொருளாக நமக்கு கிடைக்கிது. இப்போ நம்ம ரோட்ல வந்து ஒரு இரும்பை கண்ணில் பார்க்க முடியாது, ஒரு அலுமினியத்தை கண்ணில் கண்ணில் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அதையெல்லாம் எடுத்து கொண்டு போய் மறுசுழற்சிக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் தருவாங்க, நிறைய அதுக்கு மதிப்பு அதிகம். அதனால நம்ம எங்கேயுமே அதை போடுறதில்ல. ஆனால் நம்மளுடைய ரோட்ல கிடக்கக்கூடிய ஒரு ஒரு பிளாஸ்டிக் பொருளை எடுத்து கொண்டு போய் மறுசுழற்சிக்கு வேண்டி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குற அமௌ காசே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பெரிய நிறுவனங்கள்ல இருந்து இந்த பெட்ரோல் மாதிரியான விஷயங்களை வந்து ரீஃபைனரின்னு சொல்லுவாங்க. அந்த தரம் பிரித்து எடுக்கிற அந்த நிறுவனங்கள்ன்றது நீங்கள் நேரடியாக பிளாஸ்டிக் வாங்குறத விட நீங்கள் இந்த பூமியிலிருந்து எடுத்துட்டு போய் கொடுக்கறது வந்து விலை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால அதை யாருமே வந்து அதை ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தன்னார்வல நிறுவனங்கள் நிறைய இந்த பண முதலாளிகள் எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்களுடைய நிறைய சமூக சேவை செய்யறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ஒரு கிலோ பிளாஸ்டிக் எடுத்துட்டு வந்துட்டா அதுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ பணம் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி அதை நாம வாங்கி அதை வந்து நமக்கு எப்படி இருந்தாலும் அது ஒரு பெரிய ஒரு நஷ்டமாக தான் முடியுமே தவிர, ஆனால் இந்த பூமியை காப்பாற்றுறதுக்கான ஒரு வழியாக அது அமையும். அப்போ ஒரு கிலோ பிளாஸ்டிக் எடுத்துட்டு வரவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிறத விட கொஞ்சம் கூடுதல் பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பூமியில் இருக்கிற ப பிளாஸ்டிக் எல்லாம் நிறைய பொ பொறுக்கி எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இரும்புக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா அப்படின்னு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கே இரும்பு கிடந்தாலும் எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க.
ஏன் இப்போ நான் எங்களோட இப்போ நான் எங்களோட இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு பூங்காவிலேயே பார்த்துருக்கேன். அங்கே இருக்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் போஸ்ட் கம்பத்தில் கூட அதிலிருந்து நிறைய இரும்புகளை பிரித்து எடுத்துக்கிட்டு போய் போட்டுறதுக்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த இரும்புக்கு மதிப்பு அதிகம். இதே மாதிரி ஒரு மதிப்பை வந்து நம்ம சமூக ஆர்வலர்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அஹ், பாடுபடுறவங்கெல்லாம் பிளாஸ்டிக்கை கொடுத்தா கண்டிப்பாக அதையும் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட போடுறதுக்கு வந்து அவங்க விருப்பப்படுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா நம்மளால் இந்த பிளாஸ்டிக்கை டோட்டலாக நிறுத்தி நம்ம பண்ணுனா கூட இந்த பிளாஸ்டிக்கை வந்து உருவாகிற இடம் வந்து கண்டிப்பாக நிறுத்த முடியாது. நாம் என்னைக்கு வந்து எரிபொருள் அஹ், வந்து டோட்டலாக நிறுத்துறோமோ அன்னைக்கு தான் வந்து இந்த பிளாஸ்டிக்கோட இது உருவாக்கம் நிறுத்த நிறுத்தப்படும். அது உருவாக்கம் நிறுத்தப்படும் பொழுது மட்டும்தான் இதனுடைய உபயோகம் நிறுத்தப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.